ஐயா, இன்னைக்கு ஒன்று சொல்றேங்களுங்க. Vijayakanthன்றவர் வந்து ஃபேவரட் பர்சன். இப்பவும் சொல்றேன், பல பேருக்கு ஒரு வருஷம் இல்ல, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு இருபது இரநூறு பேருக்கு மேல அன்னதானம் போட்டு சாப்பிட்டு போக சொன்னவன் அரசியலுக்கே வராம. அப்படி ஒரு பஸ்ஸு காசு இல்லைன்னா அவன் பூரா எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புனவன் மதுரைக்காரன். ஆனா ஒவ்வொன்று சொல்லுவேன், அவர் ஜாதியில நாயுடு, அப்படி இருந்தாலும் அவன் உண்மையான மனிதன். அவன் தமிழன்ற ஒரு மனிதத்தன்மையோட நடந்த ஒரு மனிதன் Vijayakanth. ஆனா Vijayக்கு வந்து எவனுக்கு உன் ரஷ்யனுக்கு கூட என்னடா நீ உதவி பண்ணியிருக்க, அதை கேட்டு சொல்லு, நீ இவனுக்கு பண்ணியிருக்க இந்த
மாணவர்களுக்கெல்லாம் ப- ப-
எந்த மாணவர்களுக்கு என்னைக்கு கொடுத்த, எந்த மாணவர்களுக்கு எப்ப கொடுத்த, இதுதான் பேசாம தவறா பேசக்கூடாது.
பரிசு கொடுத்துட்டு இருக்காரா சார்? வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காரு.
தவறான வார்த்தைகள்லாம் வந்து அர்த்தம். அவர் கூட சேர்ந்த ஒரே ஆளு அர்ஜுன் யாதவ், அவன் யாருங்க? ஒன்னா நம்பர் ஒன்னெல்லாம் கெடுத்து என்ன கெடுத்து உலகத்தையே கெடுத்த மாட்டினுடைய மருமகன். அவன் கூட சேர்ந்திருக்கிற புஸ்ஸி ஆனந்த் யாரு?
அவர் பாண்டிச்சேரி.
ஏழாயிரம் ரூபா ஓட்டுல ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ ஆனவர். சொல்ற கெடுக்குறீங்க, ஏழாயிரம் ஓட்டு தான் மாட்டிச்சல்ல ஜெயிக்கிறதுக்கு. அவன் கூட அர்ஜுன் இன்னொரு ஆரோக்கியராஜன் இருக்கான், ஐஎஸ்ஆரா இருந்தவன். அவன் என்னவா நல்லவனா இருந்தா அவன் நல்லவனா இருப்பான்ல.
நானும் பாண்டிச்சேரி தொகுதி தான் சார். பாண்டி
இருங்க சார், பாண்டிச்சேரி தொகுதியா கூட இருங்க சார், எந்த தொகுதியில இருந்தாலும் எங்களுக்கு என்ன சார் செல்வாக்கு இருக்கு? சார்லஸ் மார்ட்டின் ஒருத்தன் வர்றான்.
ஆமா ஆமா இது
சார்லஸ் மார்ட்டின் ஏங்க கொள்ளி அடிச்ச காசு யார் அடிச்ச காசு? மக்களை அடிச்ச காசு. யாரு? ரோட்ல போற பையன், பிச்சை எடுக்கிறவன், பைத்தியக்காரன், நடமாடுறவன் எல்லாம் வியாபாரம் சிறிய வியாபாரம் பண்றவன் அடிச்ச காசு தான் அர்ஜுன் யாதவனுடைய காசு. யாம் மாட்டினுடைய பொண்ணை கட்டினதுனால, மாட்டினுடைய பொண்ணை கட்டினதுனால இவன் வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது எந்த அளவுக்கு போகும்னு சொல்லி தெரியாது. ஏன் இவ்வளவு அமலாக்கத்துறை அது இதெல்லாம் இருக்கு? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் அவங்க ஆயிரத்தி முந்நூறு கோடி கட்டியிருக்காங்க எலெக்ஷன் நிதி. பிஜேபிக்கு ஆயிரத்தி முந்நூறு கோடி கட்டுறாங்க.
லஞ்சத்தை ஒழிக்கணும் தானே சார்.
லஞ்சத்தை ஒழிக்கணும்னு அவன் சொல்றான். ஆயிரத்தி முந்நூறு கோடி எப்படி வாங்கின? நான் சொல்றத கேட்டுக்கிறேங்க. ஆயிரத்தி முந்நூறு கோடி நீ எப்படி வாங்குற? பிஜேபியினுடைய எலெக்ஷன் பீஸுக்கு எப்படி வாங்குவ? அப்ப இந்த இன்னைக்கு இன்னைக்கு அண்ணாமலை வந்து இவ்வளவு சொத்து வாங்கிறது காரணமே மாட்டிருந்தாங்க. கோயம்புத்தூர்ல இவ்வளவு சொத்து வாங்கியிருக்கான். நீ ஏன்டா நானே வேலை செஞ்சுட்டேன், ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன், இருபத்தாறு ஏக்கர் இடம் வச்சிருக்கேன், கரூர்ல வச்சிருக்கேன், மாடு வச்சிருக்கேன், விவசாயம் பண்ண போறீங்களே, இப்ப அப்புறம் லேஅவுட் போட்டு ரிச பெரிய இது பண்ற. இதுக்கெல்லாம் யாருடா காசு? மாட்டினுடைய காசு. எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டணமா இதை இவங்க பண்ணி அது போக்கஸ் பண்றாங்க. இது எல்லாரும் படிச்சு வந்தாங்க, எவனும் படிக்காத முட்டாளு கிடையாது. பாமர மக்களு கூட எல்லாருக்கும் தெரியுங்க. இதாங்க உண்மையான வார்த்தை. இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? நீங்க கொடுத்துருக்காரு, நீங்க கேக்குறீங்களா? உங்களை கேக்குற உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரு?
கொடுக்கலன்றீங்களே, வருஷம் வருஷம் கொடுத்துட்டு தானே இருக்கிறாருன்ற.
எந்த இதை கொடுத்துருக்காரு? இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. இந்த இடத்துல கொடுத்தாரு.
படிச்சு
ஐயா ஐயா இதான் பேசக்கூடாது. இந்த கொட்டிவாக்கத்துல கொடுத்தாங்க, டி நகர்ல கொடுத்தாங்க, அவர் இருக்கிற ஏரியாவுல பாலவாக்கத்திலே கொடுத்தாங்க, இல்ல அவங்க அப்பா இருக்கிற இடத்துல சாலி கிராமத்துல கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
தமிழ்நாடு
ஏங்க வாழ்க்கையில கொடுக்காததை வந்து இங்க கொடுத்தாரு.
அது
அவர் பிறந்தாரு இங்க சாலி கிராமம்.
ஸ்கூல் ஸ்கூல் வைஸா லிஸ்ட் எடுத்ததா சார் மூணு பேர் தேர்ந்தெடுக்க.
என்ன ஏங்க ஒரு ஸ்கூல்ல எத்தனாயிரம் பேர் கொடுத்தாரு சொல்லுங்க? மிஞ்சி போனா ஒவ்வொரு ஸ்கூல்ல எடுக்கல, ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மூணு பேருக்கு எடுத்தா முப்பத்தி ரெண்டு ஸ்கூல்ல முப்பத்தெட்டு மாவட்டத்துல மூணு பேருக்கு எடுத்தா எத்தனை பேருங்க வரும்?
முப்பத்தி
நீங்களே சொல்லுங்க. நூத்தி சில்லற வருமா?
ஆமா,
அதுக்கு கொடுத்தா பெரிய ஆளாங்க. கவர்மெண்டே தானா கொடுக்குதுங்க. ஏங்க கவர்மெண்டே பத்து பேருக்கு மேல கொடுக்குது. இதை காட்டுல உங்க உழைச்ச காசு இல்ல, நீங்க உழைச்ச காசு, நான் உழைச்ச காசு, அவர் உழைச்ச காசை கவர்மெண்டே கொடுக்குது.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் கொடுக்குது, அவரு அவருடைய பைசா எல்லாம் கொடுக்குது.
அவருடைய பைசால கொடுத்தாங்க. இதயம் பவுண்டேஷன் சொல்லி, அகரம் பவுண்டேஷன் சொல்லி சூர்யா கொடுக்கறது மாதிரி உலகத்துல எவனும் கொடுக்கலங்க. அவ்வளவு செய்யறாங்க சூர்யா. சிவகுமார் மயன் கார்த்திக் சூர்யாவும் அகரம் பவுண்டேஷன் இருபது பெர்சன்ட் ஒதுக்குறாங்க. நான் சம்பாதிக்கிற நூறு ரூபாயில இருபது ரூபா போடுறேன். அந்த குடும்பம் அப்படி பண்ணுது. இத இன்னைக்கு வரல சிவகுமார கையெடுத்த கும்பிடணும். அவர் புள்ளிய அந்த மாதிரி வளர்த்திருக்காரு. அது வரலும் தங்க.